ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் நாங்கள் கடலூருக்கு போய்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணா பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன்ல. இன்றைக்கி நாங்கள் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீடு வீட்டுக்கு போகிறோம். போய் பார்த்துட்டு வரோம். அண்ணனுடைய வீடியோ தான் ஃபுல்லாமே வரும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நானும் எங்கள் பாப்பாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். விழுப்புரத்துக்கு ட்ரெயினில் ஏறி உட்காந்தாச்சு. விழுப்புரம் போய் இறங்கிட்டு அடுத்தது கடலூர் போகணும். பாய்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டே கொடுத்தா கூட லாபம்.
பண்ணி உன்னிடமே அடி வாங்கணும், அப்ப என்ன தொட்டிட நீ துளி ஏங்கணும், உனக்காக நானும் ஓடி ஆடி வேலை பார்க்கணும்.
வீடியோ இருக்கு.
அவர் பேசுவார்.
அப்பா
கன்னி கன்னிகா கன்னிகா என்ன என் பொண்ணு பேர் நிர்மலா, கணேசுங்கிற மாப்பிள்ளைக்கு நிச்சயம் பண்றோம்.
சந்தோஷம். நீ சொல்லு. நிர்மலா கணேஷுக்கு நிர்மலாவை கட்டிக்கிறதுக்கு சந்தோஷமா சம்மதம் சம்மதம் சம்மதம்.
அவர் நைனா பேர் சொல்லுங்க.
ஆ இன்னும்
மாட்ட எடுத்தாச்சு.
போட்டோ பிடிமா?
இதோ இதோ இருங்க வரேன். ஆ ஃபோட்டோ எடுத்துட்டேன்ப்பா.
அதே மாதிரி அவரு
நீங்கள் சந்தனம் உள்ளே எடுங்க. ஆ தொடுங்க.
அப்பா நீ எடுப்பா, நீனே வச்சு கூடாது, பண்ணி எடுப்பா.
ஆ நீங்கள் கை கம்மி. ம்
போதும் போதும் போதும். குங்குமம் இல்லை, முடிஞ்சிச்சு. எனக்கு குங்குமம் இல்லை. தாம்பழம் கொடுத்துருமா?
போதும், இது போதுங்க ஐயா.
சரி, தாம்பழம் கொடுத்துருமா?
இருங்க இருங்க, தாம்பூலம் கொடுத்துடலாம்.
அப்ப தொடச்சுனாரு.
ரொம்ப நேரம் எடுத்து போட்டாவே தான்
இல்லை இல்லை, நான் போட்டோ எடுக்க, நீங்க
பொண்ணுக்கு அண்ணன் மாமாவா தாய் மாமாவா
அஞ்சு பேர் இருக்கு இல்லையா?
தெரியல.
ஆ போதுமா, அஞ்சு பேர். அப்படியே அகல பண்ணீங்க. அந்த சைடு பக்கம் சொல்லணும். அது ஒன்று மாற்றி மாற்றி போதும். அந்த தட்டு அங்கே பாருமா, எடுமா சீக்கிரம்.
எடுத்தாச்சு.
நான் வீடியோ எடுத்துறேன், போட்டோ எடுத்துட்டேன், அதனால வீடியோ எடுத்துறேன்.
அப்படியே எடுத்துங்க. அட்ரஸ் கொடுங்க. கையெழுத்து போடும்போது ராகவ கொடுங்க. சரிங்களா?
மாமா சாமிகிட்ட வச்சுட்டு வந்தது அது வந்து அவங்களுக்கு நான் இப்போ எடுத்துட்டு வரேன்.
அவ்வளோதான்.
நீ என்ன முட்டாய் தின்னு உட்காந்துருக்க நீ?
எந்த கொட்டச்சு முட்டாய் தந்துறது மதே?
வருடம் இருபத்தி ஆ இருபத்தாறாம் ஆண்டு தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் முகையூர் கிராமம் ஏ நாகலிங்கம் பி ஆண்டாள் அவர்களின் இளைய குமாரத்தி.
அது பி இல்லை, என்ன ஆண்டாள்னு மாத்துங்க அது.
நிர்மல கன்னிகையை கடலூர் மாவட்டம் கடலூர் வட்டம் திருப்பாப்புலி கஸ்பா தெய்வ திரு சுப்பிரமணி லட்சுமி இவர்களுடைய இளையகுமாரன் திருநெல்செல்வன் எஸ் கணேஷ் என்கிறவனுக்கு மணமுடிக்க இரு வீட்டார் பெரியோர் சம்பந்தத்தோடு ஊர் பெரியோர் முன்னணியில் இனிதே நடைபெற்றது. சுபம். சரிங்களா?
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
நீங்க அப்படியே வாங்க, அதான் வாங்க. நீ கை நீ கை கை பிடிங்க. வாங்க, கை பிடிங்க, வாங்க. கை ஐயா கூப்பிடுங்க, வாங்க.
ஐயா வாங்க, மாமா மாமா வாங்க வாங்க வாங்க, ஏது வாங்க.
இல்ல இல்ல இல்ல, எஸ்கேப் ஆகல.
சரி புடிங்கண்ணா.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, போட்டோ பாருங்க. இங்க பாருங்க, அங்க பாருங்க, பாருங்க, எப்படி பாருங்க. ஆ ஆ. ஹாய் மச்சான்.
அண்ணா உனக்கு வீடியோ கால் போட்டு பாருங்க.
ரிட்டர்ன் வந்தாச்சுங்க ட்ரெயினில்.
வாயில வச்சு விடுவா.